Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே வீட்டுக்கு வந்த கோமதி ரொம்ப சந்தோஷமா பாண்டியன் எடுத்த புது முடிவை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும் ராஜியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க, மாமா மனசு மாறி எங்களையும் வெளியூருக்கு போகலான்னு சொல்லிட்டாங்களா? அது எப்படித்த இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே. மாமா எப்பயும் இங்கே மயிலக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் மட்டும்தானே சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. நாங்கள் எல்லாரும் மாமாவுக்கு ஆகாத பிள்ளைங்க தானே, அப்புறம் எப்படி எங்களையும் போகிறதுக்காக இவர் ஓகே சொன்னார்? நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களா அத்தை? மாமா கிட்ட நீங்கள் எங்களுக்காக பேசுனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. அதுக்கு கோமதி, வேற என்ன ராஜி, எப்போ பார்த்தாலும் மயிலையும் என் பையன் சரவணனையும் தூக்கி வச்சு பேசுறதெல்லாம் சரிதான், அதுக்காக வெளியூர் விஷயத்துல கூட அவங்க ரெண்டு பேரையும் தான் அனுப்பணும்னு சொன்னா என்னால் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நீங்களும் இந்த வீட்டு பசங்க தானே, உங்களுக்கும் இப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, உங்களால் பேச முடியலனாலும் உங்களுக்காக நான் தானே உங்கள் மாமா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். பாவம் ராஜிக்கும் கதிர்க்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது ராஜி மேலேயும் கதிர் மேலேயும் உங்கள் மாமா படுற கோவம் எல்லாமே தப்பு தானே. அதனால தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வந்தா எனக்கும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி உங்கள் மாமாவுக்கு புரிய வச்சு நான் தான் இதை ஒத்துக்க வச்சேன், வேற யாரால முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே ரூமில் இருக்க மயிலு அவங்க அம்மா சொன்னதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்து, அப்போ நானும் சரவணன் மாமாவும் இங்கே வெளியூருக்கு போகிறதா இருந்தால் எந்த இடத்துக்கு போகலாம், இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே போகலாமா இல்லை வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரூமுக்கு வந்து சரவணன், என்ன மயிலு எதை பற்றி இவ்வளோ டீப்பாக யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்னவோ வெளியூர் கூப்பிட்டு போகிறேன்னு ஒத்துக்கிட்டீங்க, ஆனால் எங்கே போகிறதுன்னு நீங்கள் தான் யோசனை பண்ண மாட்டேங்கிறீங்களே, அதான் எங்கே போகலான்னு நானே யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணன் சிரிச்சுக்கிட்டே, நீ மட்டும் யோசிச்சா போதுமா, நம்ம கூட எங்கள் தம்பிங்களும் மீனா ராஜின்னு எல்லாருமே வெளியூருக்கு போகலான்னு அப்பா மறுபடியும் தன்னுடைய முடிவை மாற்றி சொல்லிட்டாங்களாம், அம்மா இப்போதான் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால வெளியூருக்கு எங்கே போகிறதுன்னு மீனா ராஜிக்கிட்டையும் நான் கேட்டுடுறேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அங்கேயே நம்ம போகலாமே அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இதை கேட்ட உடனே மயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னங்க சொல்கிறீங்க, காலையில தானே மாமா நம்ம ரெண்டு பேரும் தான் வெளியூருக்கு போகிறோம், இங்கே மயிலும் சரவணனும் தான் என் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரட்டும்னு என் முன்னாடி தான் சொன்னாங்க, அதுக்குள்ள மாமாவோட முடிவில் இவ்வளோ பெரிய மாற்றமா? நம்ம ரெண்டு பேத்துக்கும் தானங்க புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, ஏற்கனவே நம்ம ஹனிமூன் போகிறதுக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு, மாமா சொன்னதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரலான்னு பார்த்தா இப்போ உங்க தம்பிங்க கூடயும் மீனா ராஜி கூடயும் சேர்ந்து தான் போகணுமா, அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. உடனே சரவணன் சிரிச்சுக்கிட்டே, நான் எப்படி மயில ஒத்துக்காம இருப்பேன், நான் ஏற்கனவே நமக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே செந்திலும் கதிரும் அவங்க விருப்பப்பட்டபடி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க, அதனால அப்பா அவங்கள எங்கேயுமே அனுப்பல. பாவம் ராஜியும் மீனாவும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க, இதை வெளியில காட்டவே இல்லை. இப்போ கல்யாணமான நாம மட்டும் இங்கே ஹனிமூன்னு சொல்லி வெளியூருக்கெல்லாம் போகிறத பார்த்து அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, மனசு வேதனைப்படுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் என் தம்பிங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, நீ அண்ணியை கூப்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு போயிட்டு வா, அந்த இடத்துக்கு போயிட்டு வா, உனக்காவது இந்த வாய்ப்பு கிடைச்சதே, நீ நல்லபடியாக பயன்படுத்திக்கோ அப்படின்னு என்னை எவ்வளோ ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா. இதெல்லாம் கேட்கும்போது என் தம்பிங்க எங்கேயும் போகாமல் நான் மட்டும் போகிறதா, அப்பா கிட்ட பேசாம இதை பத்தி பேசி நானும் வெளியூர் போகலப்பா அப்படின்னு சொல்லிடலான்னா நினைச்சேன். ஆனால் நல்ல வேளை அம்மா எப்படியோ என்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்பா கிட்ட எடுத்து சொல்லி முடிவையும் மாற்றி இப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வெளியூருக்கு போகலான்னு அப்பா எடுத்த இந்த முடிவால் நான் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நாம ரெண்டு பேரும் மட்டும் வெளியூருக்கு போனால் அவ்வளோ ஜாலியாக இருக்காது மயிலு. அதனால என் தம்பிங்கெல்லாம் வராங்கல்ல, இனிமேல் பாரு அங்கே வெளியூர் போகிற எல்லா ஏற்பாடுமே ரொம்ப சூப்பராக தடபுடலாக நடக்க போகுது. நாமளும் சந்தோஷமாக வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு இங்கே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு சரவணன். இதெல்லாம் பார்க்கும்போது மயிலுக்கு ஒரு பக்கம் அழுகையும் வருது. சரவணன் பேச்சை கேட்டா ரொம்பவும் கடுப்பாகிறாங்க மயிலு. இங்க மயிலு கண் கலங்கிக்கிட்டே சரவணன் கிட்ட, நீங்க சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் ஹனிமூன்றது கல்யாணமானதுக்கு அப்புறமா நாம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்காக தனியா போறதாச்சே, இப்படி உங்க தம்பிங்களோடையும் இந்த மீனா ராஜின்னு எல்லாரையும் கூப்பிட்டு போனா அது எப்படிங்க நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சரவணன், உனக்கு பிடிக்கலனாலும் எனக்கு பிடிச்சிருக்கே, எப்பயுமே என் தம்பிங்க சந்தோஷமா இருக்கணும், எனக்கு கிடைக்கிற எல்லாமே என் தம்பிங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அதே மாதிரி இப்போ நாங்கள் எல்லாரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வெளியூருக்கு போகிறதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. எங்கள் அப்பா எனக்காக இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு. நீயும் கவலைப்படாத மயிலு, நீ எங்கள் கூட வரதானே போற, அங்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு பாரு, அப்போ புரிஞ்சுப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்ததால தான் இங்கே வெளியூர் பயணமே நல்லா இருக்குன்னு. தேவையில்லாததை பற்றி யோசிக்காத, பேசாம மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் போய் பேசி எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகலான்னு அவங்க கிட்ட கேட்டுக்கோ. ஏன்னா உன்னை விட அவங்களுக்கு வெளியே அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த இடத்துக்கு போகலாம் நல்லா ஜாலியாக இருக்கும்னு அவங்க சொல்லுவாங்க, அதே இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு போறாரு சரவணன். இதை பார்க்கும்போது மயிலுக்கு எங்கே போகலான்னு கூட அந்த ராஜியும் மீனாவும் தான் முடிவெடுக்கணுமா? ஏன் ஹனிமூன் போகணும்னு ஆசைப்பட்ட நான் முடிவெடுக்க கூடாதா? வெளியூருக்கு போகலான்னு மாமா சொன்னதே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனால் இப்போ தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு மீனாவும் ராஜியும் வேற கூட வெளியூர் பயணத்துக்கு வராங்கன்னு கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு இப்போ வெளியூருக்கு போக சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் என் புருஷன் சரவணன் அவங்க தம்பி கூட வரதெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுறாரே தவிர்த்து என்ன வெளியூர் பயணத்துக்கு கூட்டிகிட்டு போய் சந்தோஷமா வச்சுக்கணும்னு யோசிக்காம இருக்காரே. இந்த வீட்டில் உள்ள யாரும் என்னை பற்றியும் என் மனசுல இருக்க ஏக்கத்தை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த முடிவு தான் சரின்னு என்னையும் அந்த முடிவுலையே ஒத்து போக சொல்றாங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க மயிலு. இங்க மயிலு ரூம்ல இருக்காங்க. அவங்க யார்கிட்டயுமே பேசாம அழுதுகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு இந்த விஷயத்த உடனே பாக்கியத்துக்கிட்ட சொல்லி எப்படியாவது இவங்க யாருமே அங்க வெளியூருக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி அம்மாவை செய்ய வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு உடனே பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமா மயிலுக்கிட்ட, ஏமா மயிலு என்ன ரொம்ப சந்தோஷத்துல இருக்கியா? மாப்பிள்ளை கூட தனியா ஜாலியா வெளியூர் போறதை பத்தியெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, அட போமா நீ வேற, அப்படிதான் இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருந்தேன் அவ்வளவுதான். இப்ப என் மாமனாரு மறுபடியும் முடிவை மாத்திட்டாராமா, இப்பதான் உன் மாப்பிள்ளை சரவணன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறாரு அப்படின்னு ரொம்பவே கோவமா பேச பாக்கியம் ரொம்ப ஆர்வமா, என்னடி மயில சொல்ற, மறுபடியும் உன் மாமனாரு நீங்க வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரா என்ன? அப்படி உன் வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் அம்மாவுக்கு புரியுற மாதிரி தான் சொல்லேண்டி மயிலு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். அதுக்கு மயிலு, அம்மா நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா, மாமா எங்களை வெளியூருக்கு போக தான் சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே சந்தோஷமாக நானும் உன் மாப்பிள்ளைய மட்டும் வெளியூருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்ச நிலமையில இப்போ வீட்டில் உள்ள மீனா, ராஜி, கதிர், செந்தில்னு எல்லாருமே ஒத்து மொத்தமாக 3 ஜோடிங்களும் சேர்ந்தே போயிட்டு வாங்கன்னு மாமாவும் அத்தையும் முடிவெடுத்துட்டாங்கம்மா. நீ தான் சொன்னியேம்மா, உன் மாப்பிள்ளைய என் கைக்குள்ளே வச்சுக்கணும்னா நாங்கள் 2 பேரும் தனியாக தான் ஹனிமூனுக்கு போகணும், வெளியூரில் போயிட்டு மாப்பிள்ளை என்னை விட்டு எங்கேயும் நகராமல் அவரை கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு. இப்போ அவங்க தம்பிங்களும் வெளியூருக்கு வந்தா உன் மாப்பிள்ளை சரவணன் என் பக்கமே வரமாட்டாரு. அது மட்டும் இல்லை, என்கிட்ட பேசக்கூட அவருக்கு நேரம் கிடைக்காது. வீட்டில் இருக்கும்போதே ரூமுக்கு வரமாட்டேங்கிறாருமா. மாடியில் போய் தம்பிங்க தான் முக்கியம்னு அங்கேயே பேசிட்டு படுத்து தூங்கிடுறாரு. அப்புறம் வெளியூரில் மட்டும் என்னமா பெருசாக நடக்க போகுது? ஏற்கனவே இந்த சம்பாதிக்கிற திமிரில் இருக்க மீனாவும் ராஜியும் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. நான் பேச போனா கூட ஒதுங்கி போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒன்றா போனால் என்னை தனியாக தனமாக விடுவாங்க. நான் எப்படிமா அங்கே போய் சந்தோஷமா இருக்க முடியும்? இதை புரிஞ்சுக்காம உன் மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. அங்கே வெளியூருக்கு இப்போ நாம மட்டும் போகாம என் தம்பிங்க எல்லாரும் வராங்க, அதனால நீயும் சந்தோஷமா இரு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு வேற போறாருமா. உன் மாப்பிள்ளை எப்பயுமே என்னை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாரு. மீனா ராஜி பற்றியும் அவங்க தம்பிங்களை பற்றியும் மட்டும்தான் யோசிக்கிறாரு. அதில் நான் இந்த ஊருக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணி வச்சுருந்தேன். வெளியூருக்குன்னா எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு நான் ஒரு பக்கம் யோசிக்க, பேசாமல் எந்த இடத்துக்கு போனால் நல்லா இருக்கும்னு மீனா ராஜிக்கிட்ட போய் கேளுன்னு வேற சொல்கிறாரு. அப்போ எனக்கு கோவம் வருமா வராதாமா? ஏமா உன் மாப்பிள்ளை என் மனசை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுறாரு? வெளியூர் போகணும்னு ஆசைப்பட்டது என்னவோ நான், அப்போ எந்த இடத்துக்கு போகணும்னு ஆசையா என்கிட்ட கேட்காம நான் போய் மீனா கிட்டேயும் ராஜி கிட்டேயும் போய் கேட்கணுமாமா? இவங்க எல்லாரும் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே பேசாம நான் வெளியூருக்கு வரலன்னு இங்க பாண்டியன் மாமா கிட்ட நேரடியா போய் சொல்லிடலான்னு வேற தோணுச்சுமா. அதான் உன்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம், இங்க இதுக்கு மேல என்னால என்ன செய்ய முடியும், அதனால தாம்மா உனக்கு கால் பண்ணேன், எனக்கு அழுகழுகியா வருதுமா அப்படின்னு சொல்றாங்க மயிலு. பாக்கியம், என்னடி மயிலு மாப்பிள்ளை இப்படி எதையும் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாரு? இப்ப கல்யாணமான புதுமண தம்பதியா இருக்கிற நீங்க வெளியூர் போயிட்டு வருவீங்கன்னு நாங்க சந்தோஷத்துல இருந்தா இவர் குடும்பத்தையே கூப்பிட்டு போகணும்ல பாக்குறாரு. அண்ணன் தம்பிங்க மேல அக்கறை இருக்க வேண்டியதான், ஆனா எல்லாமே ஒரு லிமிட்டுக்குள்ள இருக்கணும்டி. இப்படி எங்க போனாலும் அண்ணன் தம்பிங்களோடையும் ராஜி மீனாவும் வந்தே ஆகணும்னு இப்படியா உன் மாப்பிள்ளை யோசிப்பாரு? அப்போ உன்னை பத்தியும் உன் மனசுல இருக்க எண்ணத்தை பத்தியும் அவருக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை போலியே. நீயும் மாப்பிள்ளையும் ஹனிமூனுக்கு சந்தோஷமா போயிட்டு வந்தா ஓரளவு உன் மாப்பிள்ளைய நீ கைக்குள்ள வச்சுக்கலாம். இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உன் பேச்சை மட்டும் கேட்டு நடக்கிற மாதிரி உன் மாப்பிள்ளைய மாத்திரலாம் அப்படின்லாம் நினைச்சா எல்லாரும் ஒன்று சேர்ந்து போனா இதெல்லாம் நடக்காதேடி மயிலு. பேசாம நீ பாட்டுக்கு இரு, நான் மறுபடியும் வீட்டுக்கு வரேன். அங்கே என்ன ஏதுன்னு சம்மந்திக்கிட்ட நானே எடுத்து பேசி உங்கள் 2 பேரையும் மட்டும் அங்கே ஹனிமூனுக்கு அனுப்புறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் நான் செய்கிறேன். ஏற்கனவே நான் வந்து பேச போய் தானே உன் மாமாவும் அத்தையும் உங்களை ஹனிமூன் அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடையும் முடிவையும் எடுத்தாங்க.
மறுபடியும் நானே வரேன் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு. நீ கவலைப்படாத மயிலு, அம்மா இருக்கும்போது நீ எதுக்கும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. மீனாவுக்கும் ராஜிக்கும் என்ன ஏதுன்னு கேட்க அவங்க அப்பா அம்மா வரப்போறதே இல்லை. ஆனால் நீ அப்படி இல்லையே, அந்த வீட்டோட மூத்த மருமக உன் பாண்டியன் மாமாவே ஆசை ஆசையாக உன்னை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அதனால உனக்கு அவங்கள விட எல்லா உரிமையும் அதிகமாகவே இருக்கு மயிலு. நான் வந்து பேசுனதுக்கு அப்புறமா அங்கே எல்லாமே மாறப்போகுது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மயிலு, சூப்பர்மா, நீ முதல்ல வந்து பேசுமா, அப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். உன் மாப்பிள்ளை வந்து பேசிட்டு போனதுலேருந்தே நான் அழுதுகிட்டே இருந்தேன். உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமா. அது மட்டும் இல்லை, நீ வந்து பேசுனா கண்டிப்பாக பாண்டியன் மாமா மனசை மாற்றிக்கிட்டு இங்கே தன்னுடைய முடிவையும் மாற்றிப்பாரு. எங்கள் ரெண்டு பேரை மட்டும் அனுப்பி வைப்பாருமா. நான் உன்னை நம்பிதாம்மா இருக்கேன், அதான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம், நீ வருத்தப்படாமல் ஃபோனை வை மயிலு, நாங்கள் வந்து உன் மாமா பாண்டியனுக்கும் அந்த கோமதிக்கும் மண்டையில் நல்லா உரைக்கிற மாதிரி எடுத்து சொன்னால் அவங்க முடிவை மாத்துறாங்களா இல்லையா பாரு. எப்படியும் நீயும் மாப்பிள்ளையும் மட்டும்தான் வெளியூருக்கு போறீங்க, அதுக்குண்டான ஏற்பாடை நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க பாக்கியம். இங்கே ரூமில் இருக்க மயிலு அவங்க அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ரொம்பவே தெளிவடைகிறாங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அம்மா கிட்ட சொல்லிட்டோம், இனி அம்மா வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவங்க பார்த்துப்பாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க மீனாவும் ராஜியும் எங்கள் கூட இங்கே வெளியூருக்கு வரவே கூடாது, அம்மா கண்டிப்பாக ஏதாவது செஞ்சுருவாங்க அப்படின்னு பாக்கியத்து மேலே ரொம்பவே நம்பிக்கையில் இருக்காங்க மயிலு. இங்கே மத்தியானம் இன்னும் பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிட வரலையே அப்படின்னு பாண்டியனுக்காக எதிர்பார்த்துட்டு அங்கே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க கோமதி. அந்த சமயம் பாக்கியம், என்ன சம்மந்தி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வர இங்கே கோமதி, என்னது இது, 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு மயிலை பார்த்துட்டு போனாங்க, மறுபடியும் இவங்க வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசித்துக்கிட்டே, வாங்க சம்மந்தி, என்ன உங்கள் பொண்ணு மயிலை பார்க்கறதுக்காக வந்தீங்களா, என்ன விஷயம், வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நல்லா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. அங்கே வந்த பாக்கியம் தன்னுடைய எதுக்காக வந்தேன் அப்படின்றத ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே கோமதி கிட்ட, அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, என் பொண்ணு மயில் அப்பப்போ தலைவலிக்குது, உடம்பு முடியலன்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா, அதான் ஒரு எட்டு போய் பிள்ளைய பார்த்துட்டு வரலாமேன்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி. ஆமாம் சம்மந்தி, இங்கே மயிலையும் சரவணன் மாப்பிள்ளையும் எப்போ ஹனிமூனுக்கு அனுப்ப போறீங்க, அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா, டிக்கெட்டெல்லாம் போட்டுட்டீங்களா, எந்த ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க பாக்கியம். உடனே கோமதி, அதுவா சம்மந்தி, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே ஹனிமூன் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடை செய்ய சொல்லியிருக்கோம், ஆனால் எங்கே போகிறாங்கன்னு தான் தெரியல. எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எங்கே போகிறாங்கன்னு சொல்லி டிக்கெட்டையும் போட்டு கையில் கொடுத்துட வேண்டியதுதான். பிள்ளைங்க எல்லாரும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவங்க எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமொத்தமாக போயிட்டு வந்தா அதை பார்க்கும்போது பெற்றவங்களா இருக்கிற எங்களுக்கும் சந்தோஷம் தானே சம்மந்தி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியம், என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, இப்போ கல்யாணம் ஆயிருக்க மயிலும் சரவணன் மாப்பிள்ளையும் தானே வெளியூர் போகிறதா சொன்னீங்க, இப்போ என்ன பிள்ளைங்க கிட்டலாம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி யாரெல்லாம் போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோமதி, வேற யாரும் சம்மந்தி போவாங்க, இங்கே உங்களோட பொண்ணு சரவணன்ட்டு மீனா, ராஜி, கதிர், செந்தில்னு எல்லாரையுமே அனுப்பி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். கல்யாணமானதுக்கு அப்புறமா செந்திலும் கதிரும் கூட ராஜி மீனான்னு அவங்கள எங்கேயுமே கூப்பிட்டு போகலையே, அதனால இவங்க வெளியூர் போகும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து போனால் சந்தோஷமா இருக்கும்ல, அதனால நாங்கள் எல்லாரும் பேசி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கோம்னு சொல்ல இதை கேட்ட பாக்கியம், என்ன சம்மந்தி பேசுறீங்க, நீங்க பேசுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ராஜிக்கும் மீனாவுக்கும் கல்யாணமாகி மாசக்கணக்காகுதே, ஆனா இப்ப கல்யாணமான மயிலையும் சரவணனையும் நீங்க தனியா அனுப்பாம இப்படி எல்லார் கூடயும் அனுப்புனா அவங்க எப்படி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க, பேசி பழக முடியும், இல்லை தனிமையாக தான் இருக்க முடியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் வந்து தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாதே, நீங்க கொஞ்சம் புரிஞ்சு நடந்திருக்கலாமே, ஏன் சம்மந்தி இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? நீங்க எங்களை கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை சம்மந்தி. இப்படி செஞ்சதுல எனக்கு உடன்பாடும் இல்லை. ஏன்னா இப்ப கல்யாணமான என் பொண்ணும் மாப்பிள்ளையும் ஆசைப்பட்டாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது எங்களோட கடமை இல்லையா? நீங்க இப்படி ஒரு முடிவெடுப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா மயிலுக்கும் சரவணனுக்கும் நாங்களே தனியா டிக்கெட்லாம் புக் பண்ணி அவங்க நினைச்ச மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரட்டோன்னு நாங்களே அரேஞ்ச் பண்ணியிருப்போமே. ஆனா நீங்க என்னன்னா குடும்பமா டூர் போறதுக்குள்ள அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை சம்மந்தி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சரவணன் மாப்பிள்ள அவரோட வேலையிலேயே குறியா இருக்காரு. இன்னொரு பக்கம் மயிலு வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காளே தவிர்த்து இவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்படியே நீங்க செஞ்சிட்டு இருந்தா அடுத்த கட்ட லைஃபுக்குன்னு அவங்க எப்படி அடி எடுத்து வைக்க முடியும்? ஏன் சம்மந்தி இப்படியெல்லாம் செஞ்சீங்க? சரி விடுங்க சம்மந்தி, போனா போகுது. உங்களுக்கு உங்க பசங்க எல்லாரும் ஒன்னா வெளியூருக்கு போய் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்க போல. ஆனா எனக்கு அப்படி இல்லை சம்மந்தி, என் பொண்ணு அடுத்த கட்ட வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால மயிலுக்கும் சரவணன் தம்பிக்கும் நானே டிக்கெட்டை போட்டு அவங்க நினைச்ச இடத்துக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்க வேணும்னா இங்க கதிர், செந்தில், ராஜி, மீனான்னு அவங்கள வேணா எந்த இடத்துக்குன்னு அனுப்பிக்கோங்க. ஆனா அவங்க போற இடத்துக்கு மயிலும் சரவணனும் கண்டிப்பா வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டு கோமதிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏங்க மயில் இப்ப உங்க பொண்ணு இல்லை, இந்த வீட்டோட மருமக. நாங்க என்ன முடிவெடுக்கிறோமோ அதுக்கு ஒத்து தானங்க போகணும். நீங்க என்னவோ வீட்டுக்கு வந்து நாங்க டிக்கெட் போட்டு தரோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. எங்க பசங்களை எப்படி அனுப்பணும் எங்க அனுப்பணும்னு நாங்க முடிவெடுக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லை, தனியா போறதுக்கு உங்க மாப்பிள்ளை சரவணனுக்கும் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. தம்பிங்களும் ஒன்று சேர்ந்து வந்தாதான் நான் போவேன்னு அவன் வேற அடம்பிடிக்கிறான். அப்புறம் எப்படிங்க நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வரட்டும், அந்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இருக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி பாக்கியமும் கோமதியும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று இங்கே மயிலு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னது இது, கோமதியத்தை நம்ம அம்மா கிட்ட இவ்வளோ கோவமா பேசுறாங்க, அம்மா இவ்வளோ எடுத்து சொல்லியும் தனியாக டிக்கெட் கூட போட்டு தரேன்னு சொல்றாங்க. அதை கூட புரிஞ்சுக்காம எல்லாரும் வெளியூருக்கு ஒன்றா தான் போவாங்க, எங்க முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு இவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்களே கோமதியத்தை அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க மயிலு. இங்க மயிலு அங்கே ஓரமாக நிற்கிறத பார்த்த கோமதி, மயிலு கேட்குறதே கேட்குற, ஏன் ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்க? இங்கே வந்து எங்கள் முன்னாடி நின்று நாங்கள் என்ன பேசுகிறோன்னு கேளு அப்படின்னு சொல்ல இங்கே மயிலு, அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, கொஞ்சம் கால் வலியா இருந்தது, மெதுவாக நடக்கலாமேன்னு வந்தேன். நான் நீங்கள் பேசுறதுல நான் ஒட்டு கேட்கலத்த அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி மயிலுக்கிட்ட, என்ன மயிலு வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் அப்படியே உங்கள் அம்மா கிட்ட தினைக்கு ஃபோனில் சொல்லிட்டு இருக்க போல, இதுக்காக தான் எப்போ பார்த்தாலும் ரூம்ல ஃபோனும் கையுமா இருக்கியா? என் மயிலு, சரவணன் அவன் தம்பிங்க கூட தான் வெளியூர் போகணும்னு விருப்பப்பட்டான், அதை எங்ககிட்ட சொன்னான். அதே மாதிரி உன் மனசுல என்ன இருக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்கலாமே. அப்ப தலைய தலைய ஆட்டிக்கிட்டு அமைதியா இருந்துட்டு இப்போ உங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்து இங்க வந்து பேச சொல்றியா? உன் மாமா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அவர் என்ன சொன்னாலும் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு உங்க அம்மாவை வேற ஏவி விட்டு இங்க வந்து பேச சொல்லிட்டு இருக்க. உனக்கு வெளியூர் போக இஷ்டம் இல்லைன்னா போகாத, மத்த எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வரட்டும். உங்க அம்மா சொன்ன மாதிரியே டிக்கெட்டெல்லாம் புக் பண்ண சொல்லு பார்ப்போம். 2-3 நாள் வெளியூர் போய் சுற்றி பார்த்து அங்கே சாப்பிட்டு தங்குறது போக்குவரத்து செலவுன்னு எவ்வளோ ஆகும்னு தெரியுமா உங்க அம்மாவுக்கு? வாய்க்கு வந்தபடி எப்போ பார்த்தாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்கள் மயிலுக்கு நாங்கள் செய்கிறோம், பணத்தை நாங்கள் தந்துடுறோம்னு சொல்கிறாங்களே தவிர்த்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு உண்டான எல்லா செலவையும் நாங்கள் தான் பார்த்து பார்த்து செய்கிறோம். பணத்தை தரேன்னு தரேன் தரேன்னு சொல்கிற உங்கள் அம்மாவும் அப்பாவும் இது வரைக்கும் பெருசாக அப்படி எதுவும் தரலையே மயிலு. வேணும்னா உங்கள் அம்மா சொன்ன மாதிரியே நீயும் சரவணனும் வெளியூருக்கு தனியாக சுற்றி பார்க்கறதுக்கு போக எல்லா பணத்தையும் கொடுத்து அங்கே டிக்கெட்டையும் புக் பண்ணி கொடுக்க சொல்லு. ரெண்டு பேரும் சந்தோஷமாக தனியாக போயிட்டு வாங்க, போதுமா மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இப்படி கோமதி சொன்ன உடனே பாக்கியம் பயந்து போயிடுறாங்க. என்னது இது, நாம வந்து பேசினா மனசு மாறி மயிலையும் சரவணனையும் தனியாக அனுப்புவாங்க, இங்கே பாண்டியனே டிக்கெட்டெல்லாம் போட்டு அனுப்புவாருன்னு பார்த்தா எல்லா செலவையும் என் தலையில இறக்கணும்னு பார்க்குறாங்களே. ஏற்கனவே நகை வாங்க கூட பணம் இல்லாமல் கவரிங் நகையை போட்டு குடும்பத்தையே ஏமாற்றி மயிலை இந்த வீட்டில் வாழ வச்சிட்டு இருக்கேன். இப்போ அங்கே ஊர் சுற்றுறதுக்கும் சாப்பிட்றதுக்கு போக்குவரத்து செலவுன்னு கையில் கொடுக்க ஏது பணம் என்கிட்ட இருக்கு? வட்டிக்காரன் வீட்டு வாசல்ல வந்து நின்னாலே கொடுக்க பணம் இல்லாமல் திரு திருன்னு முழிப்பேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வெளியூர் போகிறதுக்கு நான் எங்கே போய் பணத்தை யார்கிட்ட கேட்டு எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? பேசாமல் சம்மந்திக்கிட்ட இதுக்கு மேலே பேசியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க எடுத்த முடிவின் பிரகாரமே நடக்கட்டும். இனி இவங்க ஹனிமூன் போகிற விஷயத்துல நாம தலையிட்டோம்னா மறுபடியும் இங்கே மயிலுக்குன்னு பெரிய ஒரு தொகையை கொடுக்க வேண்டியதாக போயிடும். அவ்வளோ பணம் என்கிட்ட இருந்திருந்தா மயிலை இதை விட பெரிய இடத்துலலாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன். பணம் இல்லாத காரணத்தால தான் ஒவ்வொரு குடும்பத்தையும் நானே ஏமாத்திட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நம்ம பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம், ஏமா மயிலு, அதான் உங்க அத்தை புரியுற மாதிரி சொல்றாங்கல்ல, புரிஞ்சு நடந்துக்கம்மா. அவங்க எங்கே அனுப்புகிறாங்களோ அங்கே போயிட்டு வா, யார் கூடலாம் அனுப்புகிறாங்களோ எல்லாரும் ஒன்று சேர்ந்தே போயிட்டு வாங்க மயிலு. உங்கள் அத்தையும் மாமாவும் குடும்பம் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டு வந்தால் நல்லதுன்னு யோசிக்கிறாங்க போல. அதனால கூட்டு குடும்பத்தில் இருக்க நீ தான் மயிலு புரிஞ்சு நடந்துக்கணும். இங்கே உங்கள் அத்தை சொல்கிற மாதிரியே சந்தோஷமா இங்கே ராஜி, மீனா, செந்தில் தம்பி, கதிர் தம்பி, உன் வீட்டுக்காரர்னு எல்லாரும் சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வாங்க. இதுக்கு மேலே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கே புரியுது மயிலு அப்படின்னு சொன்ன பாக்கியம் இங்கே கோமதி கிட்ட, என்ன சம்மந்தி இவ்வளோ கோவப்படுறீங்களே, என் பொண்ணுக்காக தானே பேச வந்தேன், அதுக்குன்னு இப்படியா சொல்வீங்க? ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நான் என்னைக்காவது ஆசைப்படுவேனா? அதுவும் என் மகளுக்கு கூட்டு குடும்ப வாழ்க்கை தான் வேணும்னு தேடி கண்டுபிடிச்சல இங்கே உங்க வீட்டுக்கு மருமகளா இங்கே என் பொண்ணை அனுப்பி வச்சிருக்கேன். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுபடியே செய்யுங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியூருக்கு போயிட்டு வந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு இங்கே மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல, இங்கே பாக்கியம் இனி ஹனிமூன் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன் சம்மந்தி, நீங்களும் சம்மந்தியும் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதன்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவுமே பேசாமல் நான் கிளம்புற சம்மந்தி, மயிலை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. மயிலு உனக்கு விதிச்சது அவ்வளவுதான், உங்கள் மாமனாரும் மாமியாரும் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல உடனே மயிலு மெதுவாக பாக்கியத்துக்கிட்ட, என்னம்மா இப்படி சொல்லிட்டு கிளம்புறீங்க? நான் வீட்டுக்கு வந்து பேசி உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் புரிய வச்சு அவங்க முடிவையே மாற்றி காட்டுறேன். கண்டிப்பாக நீயும் உன் மாப்பிள்ளையும் தான் ஹனிமூன் போக போறீங்க அப்படி இப்படின்லாம் பெருசாக பேசுனியேம்மா, இப்போ என்னவோ வீட்டுக்கு கிளம்பி போறேன்னு சொல்லி வெடுக்குன்னு கிளம்புறியேம்மா, அப்போ உன்னாலையும் எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியம், ஏ மயிலு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, உங்கள் அத்தை என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா? நீங்கள் வெளியூர் போகிறதுக்கு உண்டான எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கணுமா? டிக்கெட்லேருந்து எல்லா செலவுக்கும் நான் எங்கடி பணத்துக்கு போகிறது? அப்படி என்கிட்ட தான் பணம் வசதி வாய்ப்புன்னு இருந்திருந்தா உனக்கேண்டி நான் கவரிங் நகையை போட்டு கல்யாணம் பண்ணி தர போகிறேன், தங்க நகையை போட்டு யாரையும் ஏமாத்திருக்க மாட்டேனேடி. பேசாமல் புரிஞ்சு நடந்துக்க, அம்மா கிட்ட இப்போ பணம்னு எதுவுமே இல்லை, மாதம் மாதம் வட்டி பணமும் கொடுக்க முடியாமல் உங்கள் அப்பாவால் வீட்டுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையில் என்னால் இப்படிப்பட்ட பெரிய செலவெல்லாம் செய்ய முடியாது மயிலு. பேசாமல் உன் மாமனாரும் மாமியாரும் சொன்ன மாதிரியே உன் மாப்பிள்ளை கூட அவங்க சொன்ன இடத்துக்கே பேசாமல் போயிட்டு வந்துரு. இதுக்கு மேலேயும் நான் இங்கேருந்து உங்கள் அத்தைக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன், எல்லா செலவையும் என் தலையில் கட்டிடுவாங்க, அப்புறம் நானும் நீயும் வசமாக மாட்டிக்க வேண்டியதாக போயிடும். நம்மளை பற்றின உண்மை இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் நீ என் கூட அந்த வீட்டில் வந்து வாழ வேண்டியதாக போயிடும் மயிலு, புரிஞ்சு நடந்துக்க. இந்த விஷயத்தில் நான் இனி தலையிட போகிறதே இல்லை, நீயாச்சு உன் மாப்பிள்ளையாச்சு அப்படின்னு பேச வந்த பாக்கியம் கோமதி சொன்னதெல்லாம் கேட்டு பயந்து அங்கே அதுக்கு மேலே எதுவுமே பேசாமல் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே கோமதி, என்ன மயிலு நீ போட்ட திட்டம் எதுவுமே பழிக்கலன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கியா? வீட்டில் நடக்கிற விஷயத்த இனி உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன்னு ஃபோனை எடுத்த அவ்வளவுதான், இதை பற்றி அப்புறம் சரவணன் கிட்ட நான் சொல்ல வேண்டியதாக போயிடும், புரிஞ்சு நடந்துக்க. குடும்பத்தோட ஒற்றுமை பிரிஞ்சிடக்கூடாது, என் பசங்க பிரிஞ்சிடக்கூடாதுன்னு என் வீட்டுக்காரரோட மனசையே மாற்றி எல்லாரும் சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வரட்டும்னு நான் தான் முடிவை மாற்றிருக்கேன். இதில் யார் வந்து பேசினாலும் இந்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இருக்க போகிறதே இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்க மயிலு. உன்னோட மாமியார் நான் தான், என் பேச்சை கேட்டாதான் நீ இந்த வீட்டில் இருக்க முடியும், இல்லைனா வந்த உங்கள் அம்மா கூடயே போயிட்டு வான்னு அப்படியே வழி அனுப்பி வச்சிருவேன். முதல்ல அதை புரிஞ்சு நடந்துக்க மயிலு. ஒழுங்கா வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக வெளியூருக்கு போயிட்டு வர வழியை பாருங்க, அதை விட்டுட்டு இதை அதை பண்ணி வெளியூர் போகிற விஷயத்த கெடுக்கலான்னு பார்த்த நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மயிலுக்கு நல்லா புரிய வைக்கிற மாதிரி கோமதி நல்லா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே கோமதி பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு என்னது இது, அம்மா பேசுவாங்க இவங்க முடிவை மாற்றுவாங்கன்னு பார்த்தா அம்மாவை மட்டும் இல்லாமல் என்னையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு கோமதியத்தை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு கோமதி கிட்ட வாலாட்ட நினச்ச இங்கே மயிலு கோமதியை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாம கொஞ்சம் அடங்கி இருந்தாதான் இப்போதைக்கு நல்லது போல. அம்மாவே பயந்து போயிட்டாங்களே, நாமளும் கோமதியத்தை கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது தான் நல்லது அப்படின்னு தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டு இங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நடக்கிறாங்க மயிலு.